kovai கொடிசியாவில் நடைபெறும் பிரதமர் மோடி பங்கேற்கும் இயற்கை வேளாண் மாநாட்டில் அனைத்து விவசாயிகளும் அழைக்கப்படாமல் குறிப்பிட்டவர்களே தேர்ந்து அழைக்கப்பட்டதாக தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. இந்த குற்றச்சாட்டை பொள்ளாச்சி அருகே கோட்டூர் தனியார் மண்டபத்தில் நேற்று நடைபெற்ற தமிழ்நாடு விவசாய சங்கத்தின் கலந்தாய்வு கூட்டத்தில் சங்கத்தின் kovai மாவட்ட தலைவர் சு பழனிசாமி வலியுறுத்தினார். அவரது பேச்சில் தேசிய நதிகள் இணைப்பு திட்டத்தை உடனடியாக நடைமுறைக்கு கொண்டுவர வேண்டும், விளைபொருட்களுக்கு கட்டுப்படியான விலை நிர்ணயிக்க வேண்டும், நாட்டின் அனைத்து விவசாயிகளின் கடன்களையும் ரத்து செய்ய வேண்டும் என முக்கிய கோரிக்கைகளை முன்வைத்தார். மேலும் வனவிலங்குகள் தாக்குதலால் பாதிக்கப்படும் விவசாயிகளுக்கு நாடு முழுவதும் ஒரே மாதிரியான நிவாரண உதவி வழங்கப்பட வேண்டும் என்றும், வனத்தை அழித்து ஆடம்பர விடுதிகள் மற்றும் மத தலங்கள் அமைத்ததினால் யானை உள்ளிட்ட விலங்குகள் ஊருக்குள் தஞ்சம் புகுவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். வன உரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு ஆகியவற்றை முழுமையாக நடைமுறைப்படுத்த வேண்டும் எனவும் சங்கம் கோரிக்கை விடுத்தது. பிரதமர் வருகையை முன்னிட்டு விவசாயிகளின் உண்மையான பிரச்சினைகள் கேட்டறியப்படாததால் kovai நிகழ்ச்சியை சங்கம் விவசாயிகள் புறக்கணிப்பு என கண்டித்தது. விவசாயிகளின் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாவிட்டால் வர இருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் விவசாயிகள் தக்க பதிலடி கொடுப்பார்கள் என தமிழ்நாடு விவசாய சங்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
தமிழ்நாடு விவசாய சங்கத்தின் ஆனைமலை பொள்ளாச்சி பகுதியினுடைய விவசாயிகள் பேரவைக் கூட்டம் நடைபெற்று நிறைவேற்றிருக்கிறது. அதிலே முக்கியமான தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அதிலே குறிப்பாக நாளை இந்தியா நாட்டினுடைய பிரதமர் கோவைக்கு வருகிறார். கோவைக்கு வரக்கூடிய செய்தியை விவசாயிகள் மகாநாட்டில் பங்கெடுப்பதாக தான் உங்கள் மூலியமாகவும் ஊடகங்கள் மூலியமாக செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. அது முக்கியமாக குறிப்பாக இயற்கை விவசாயிகள் ஊக்குவிக்கின்ற வகையிலும் பாராட்டு விழாவில் பங்கெடுப்பதாகவும் சொல்லியுள்ளார். நான் கோவைக்கு வரக்கூடிய பிரதமருக்கு kovai மாவட்ட தமிழக விவசாய தமிழ்நாடு விவசாய சங்கம் வைத்த கோரிக்கை, கடந்த ஆண்டுகளாக நீண்ட காலமாக விவசாயிகள் வைக்கக்கூடிய கோரிக்கை, நதிகளை இணைக்க வேண்டும். மாநில மாநிலங்களுக்கு வித்தியாசமான முறைகள் நீர் ஓடைகள், தேசிய நதிகளை இணைத்து நீர் மேலாண்மை கொள்கை உருவாக்கப்பட வேண்டும். இது பிரதமர் நாளை மாநாட்டில் அறிவிக்க வேண்டும். அதே போல வன விலங்குகளால் ஏற்படக்கூடிய தொல்லைகள், குறிப்பாக வனத்தை பல பேர்கள் ஆக்கிரமித்து விட்டார்கள். வனச்சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு போன்ற சட்டங்கள் வனமும் வனம் உரிமையும் பாதுகாக்க வேண்டும் என்று சட்டங்கள் இயற்றப்பட்டது. ஆனால் அந்த சட்டங்கள் நடைமுறைப்படுத்தினால் வனம் வனத்தை விட்டு விலங்குகள் வெளியே வராது. இப்பொழுது நாட்டுக்குள் இருக்கக்கூடிய மனிதர்கள் வன விலங்குகள் நடமாட்ட காட்டுக்குள் சென்று தன் ஆக்கிரமிப்பு செலுத்துவதால் அங்கே குடிநீர் இல்லாமல் அங்கே அழிக்கப்பட்டதால் அங்கே தீன்கள் இல்லாதனால் வன விலங்குகள் நம்மளுடைய விவசாயிகள் பகுதிக்குள், கிராமத்துக்குள், நாட்டுக்குள் வருகிறது. இதை தடுப்பதற்கு ஒரே முறையான திட்டத்தை ஒன்றிய அரசு தீர்மானித்து வழங்கப்பட வேண்டும். அதேபோல் இந்தியா முழுவதும் விவசாயிகள் வாங்கிய கடனும் ஒரே நிலுவையில் ரத்து செய்யப்பட வேண்டும். உணவு உற்பத்தி செய்யக்கூடிய விவசாயிகள் கட்டுப்படியான விலை கேட்டு தொடர்ந்து போராடுகிறோம். எம் எஸ் சாமிநாதன் உருவாக்கிய அந்த திட்டத்தை விவசாயிகளுக்கு நடைமுறைப்படுத்த வேண்டும். இதெல்லாம் விவசாயிகள் கேட்கிற கோரிக்கை. அநேகம் நாளைக்கு பிரதமர் அறிவித்து நிறைவேற்றினால் முழு மனதோடு விவசாயிகளை கோவை மாவட்ட தமிழக மக்கள் அவரை பாராட்டுவோம். அதை நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்கின்றோம். இந்த நேரத்தில் தமிழ்நாடு விவசாய சங்கம் இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றாத அரசுகள் மீது சட்டமன்ற தேர்தலில் எதிர்காலத்தில் தக்க பதிலடி விவசாயிகள் கொடுப்பார்கள்.